Welcome to BanumathyGuru kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு பொடி, முக்கியமான பொடி, அதாவது நிறையா ஆக்சுவலாக பிரியாணிலேருந்து அந்த பொடி வந்து எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவாங்க. கடையில் தான் மோஸ்ட்லி வாங்குவோம், எல்லாருமே அப்படி தான் கடையில் தான் வாங்கிட்டு வருவோம் கரம் மசாலா பொடி. அது வந்து வீட்டிலையே என்னெல்லாம் போடலாம், எவ்வளோ மெஷர்மெண்ட்டில் போடலாம், அது எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இது கண்டிப்பாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னாக்க நம்ம வந்து மனசுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும், நம்ம வீட்டிலேயே சுத்தமாக ரெடி பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு. மொத்தமாக 10 பொருள் தேவைப்படுது. அது எவ்வளோ எவ்வளோ தேவைப்படுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இது ஒரு கப்பு தனியா ஒரு பொருளாச்சுங்களா, 2 இதில் வந்து டீஸ்பூன் இருக்குது, டேபிள் ஸ்பூன் 2 அளவு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து 2 டீஸ்பூன் கசகசா இதில். அதே மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து இது மிளகு வந்து 1 டேபிள் ஸ்பூன், அதே மாதிரி சோம்பு வந்து 1 டேபிள் ஸ்பூன், இது வந்து 1 டேபிள் ஸ்பூன், ஜீரகம் வந்து 1 டேபிள் ஸ்பூன், 10லேருந்து ஒரு 12 மிளகாய், சிவப்பு மிளகாய், ஒரு 10 ஏலக்காய், ஒரு 3 மராட்டி மொக்கு, ஒரு 2 துண்டு பட்டை, ஒரு 10 கிராம்பு. இதை வச்சு நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஆயிலே தேவைப்படாது. இப்போ நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். இது வந்து நம்ம தனித்தனியாக தான் ஃப்ரை பண்ணி போட போகிறோம். அது ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொன்று வந்து ஒரு ஒரு மாதிரி ஃப்ரை ஆகுன்றதுனால நம்ம ரொம்ப தனியாக வறுத்துக்கலாம். இது ஃபஸ்ட்டு வந்து தனியாக ஒரு கப் இதை வந்து வறுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா ஒரு வாசனை வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துடலாம். கரம் மசாலா பொடி கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இது வந்து எல்லாம் நம்ம வெரைட்டி ரைஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் வரைக்கும் போட்டால் நல்லா ஃப்ளேவர் கிடைக்கும். எல்லாமே நல்ல ஒரு மருத்துவ குணம் வாய்ந்தது தான் எல்லாமே. இப்போ தனியாலேருந்து ஆரம்பித்து மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, லவங்கம் எல்லாமே வந்து உங்களுக்கு உடம்பு ஜீரண சக்திக்கு தேவையான ஒரு பொருள்கள் தான் இது எல்லாமே. இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா படபடன்னு வெடிச்சிட்டு வருது. தனியாக வறுத்தது போதும், இது போட்டுக்கலாம். ஒன் பை ஒன்னாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது கொஞ்சம் மிளகு பாருங்க, இது வந்து இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் தான் இருக்குது. இது வந்து டேபிள் ஸ்பூன் இது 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 வந்து 1 டேபிள் ஸ்பூன். இந்த மெஷர்மெண்ட்டில் பண்ணி எடுத்து நல்லா ஆறினோடனே மிக்சியில் போட்டுட்டு அதை வந்து நல்லா இது பண்ணிட்டணும், நல்லா ஜெரித்து வச்சிடணும். ஒரு நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டோம்னா நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சீக்கிரம் ரெடி ஆகிடுது. நம்ம அளவு கரெக்டாக எடுத்து வச்சுக்கிட்டாக்கா இதை ரெடி பண்ணுறது ஈஸி. பாருங்கள், மிளகு வறுத்தாச்சு, பட் பட்டுன்னு வெடிக்குது. மிளகு வறுத்தாச்சு. அடுத்தது சீரகம் பாருங்க, கரெக்டாக இதுவுமே 1 டேபிள் ஸ்பூன் போட்ட உடனே பொரியுது. ஏன்னாக்கா ரொம்ப ஹீட்டில் இருக்குது. சிம்லேயே வச்சு வறுத்துக்கலாம். நல்ல ஒரு வாசனை வருது பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது ஸ்மெல்லு, ஜீரகத்தோட ஸ்மெல்லு. எதுக்குமே ஆயில் தேவையில்லை. ஏன்னா இது நம்ம கொஞ்ச நாள் வச்சு யூஸ் பண்ணுறதுனால ஆயில் போட்டோம்னா பொருள் கெட்டு போயிடும், இது ஒரு மாதிரி வாசனை வந்துடும். அதனால் வறுத்தாச்சு. இது பாருங்கள். நெக்ஸ்ட்டு பாருங்கள், சோம்பு. சோம்புமே 1 டேபிள் ஸ்பூன். ஈஸியாக தான் ஞாபகம் வச்சுக்கலாம். இது வந்து சீரகம், மிளகு, சோம்பு இது மூணுமே நல்லா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உடனே நல்லா வறுக்க முடியுது பாருங்கள். நல்லா பரபரன்னு சவுண்டு வருது. நல்லா இதுவுமே நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதுவும் போதும். இப்போ வந்து கசகசா. கசகசா வந்து இதில் இதுக்கு மட்டும் டீஸ்பூன், 2 டீஸ்பூன், 1 டீஸ்பூன், 2 டீஸ்பூன். இது பாருங்கள் பொரியுது அப்படியே உடனே. சூடாக இருக்கிறதுனால உடனே உடனே ரெடி ஆகிடுது எல்லாமே. எதுவுமே கருக விடாமல் வறுத்துட்டு நம்ம டக்குன்னு போட்டுடணும். அடுத்தது பாருங்கள், இந்த லவங்கம் ஒரு 10 லவங்கம். இதெல்லாம் சீக்கிரம் சீக்கிரமாக வறுபட்டுரும், கடாய் சூடாக இருக்கிறதுனால. இதுலேயே வந்து நம்ம லவங்கப்பட்டை இதுலேயே சேர்த்துக்கலாம். இதை கிராம்பு, லவங்கம், லவங்கப்பட்டை. நல்லா ஸ்மெல் வருதுங்க, சூப்பராக ஸ்மெல் வருது. லவங்கம் வந்து எவ்வளோ உடம்புக்கு நல்லது, பல்லுக்காகட்டும், அதோடைய ஜீரண சக்திக்காகட்டும், உடம்புல நிறைய ப்ராப்ளத்துக்கு லவங்கம், பட்டை இதெல்லாம் யூஸ், பட்டையெல்லாம் பட்டை பொடி யூஸ் பண்ணாக்கா ஹார்ட்டுக்கே ரொம்ப நல்லது. இது பாருங்கள், இதுவும் வறுபட்டுருச்சு. இப்போது நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் 10 ஏலக்காய், 10 ஏலக்காவை வறுத்துட்டு இதெல்லாம் மொரமொரப்புக்காக தான் வறுக்கிறது. இது வந்து பச்சையாக கூட போடலாம். அது வந்து மிக்சியில் பொடியணும், நல்லா நைஸாக பொடியணுன்றதுக்காக இதை வந்து ஒரு சூடு பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். இப்போ வந்து மராட்டி மொக்கு இதை சூடு பண்ணிவிட்டு இதோட 9 பொருள் ஆயிடுச்சு. 10 பொருள் ஞாபகம் வச்சுக்கணும். கடைசியாக சிவப்பு மிளகாய் ஒரு 10, இதுவுமே வறுபட்டுருச்சு. மராட்டி மொக்கு இது பாருங்க, மிளகாய் இதை மட்டும் ஒரு நிமிஷம் கொஞ்சம் கிறிஸ்பாக ஆகிற அளவுக்கு வறுத்துட்டு நம்ம வந்து ஆற வச்சு பொடிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து அதை வந்து எப்படி ஸ்டோர் பண்ணணும்னு காமிக்கிறேன். இது வறுத்துடலாம். இது வந்து கொஞ்சம் நல்லா மொர மொர மொரான்னு ஆற அளவுக்கு வறுத்துடணும். அப்போ தான் அது மிக்சியில் நைஸ் ஆகும். வீட்டில் எந்த மிளகா வச்சுருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. இது நான் பொதுவாகவே காஷ்மீரி சில்லி மிளகா தான் இப்போ எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறேன். அதனால இது வந்து கொஞ்சம் காரம் கம்மி தான். இதுக்கு காரம் தேவையில்லை. இது மெயினாக வந்து அந்த ஸ்மெல் எல்லாம் அந்த மசாலா பொருட்களுடைய வாசனை. இது வறுத்தாச்சு. இது வறுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், எல்லா பொருட்களும் வறுத்து இதோட ரெடி பண்ணியாச்சு. இப்போ மிளகாவையும் இதில் சேர்த்துடலாம். இது ஆறின உடனே இப்போ மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம். இப்போது இந்த மசாலா பொருட்களோட இந்த பிரிஞ்ச இலையும் 2 நல்லா நம்ம இதோடு சேர்த்துக்கலாம். ஒரு 2 இலையை வந்து கொஞ்சம் பிச்சு போட்டுக்கலாம். இந்த மாதிரி நான் இது வந்து மிஸ் பண்ணிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா இதையும் அதோட வறுத்து இதோட சேர்த்துக்கலாம். ஜலிச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக 2-3 டைமு திரும்ப திரும்ப போட்டு ஜலிச்சிடலாம் அந்த மாதிரி. ஏன்னா ஒரே டைமில் நைஸ் ஆகாது. நம்ம நல்லா ஜலிச்சு Garam masala powder ready ஆயிடுச்சு. பயங்கர வாசனையோட சூப்பராக இருக்குது. இப்போவே எதனா இது போட்டு சமைச்சு சாப்பிட்ணுன்ற மாதிரி ஆசையாக இருக்குது. அவ்வளோ நல்லாயிருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது பாருங்கள், இந்த 10 பொருள்னு சொன்னால் 16வது பொருளாக இந்த பே லீஃபையும் சேர்த்து பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக மறக்காமல். Thanks for வாட்சிங்.